இளம் ஆய்வாளர்களின் அறிவியல் விழா இறுதி கட்டத்தை எட்டி இருக்கின்றது. எழுபது தமிழ் பள்ளி மாணவர்கள் தலைநகர் நோக்கி படையெடுத்திருக்கிறார்கள். யார் வெற்றி கேடயத்தை ஏந்த போகிறார்கள் அப்படின்றது இன்னமும் விடை தெரியாத கேள்வியாகவே இருக்கின்றது. தற்போது பினாங்கு நோக்கி நாம் பயணம் பண்றோம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு நானூற்றி எண்பது கிலோமீட்டர் நினைக்கிறேன் கடந்து வந்திருக்கிறாங்க இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக. அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
யாரு மாணவ தலைவர் இங்கே?
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. வைஷ்ணவி சொல்லுங்க, என்ன என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்க நீங்க?
நாங்கள் வந்து இந்த நாங்கள் அஞ்சு மெட்டீரியல் அஞ்சு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் வந்து செஞ்சுருக்கோம்.
ஆ
அதில் வந்து எந்த மெட்டீரியல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் கண்டுபிடிக்க வந்தோம்.
யார் இந்த திட்டத்தை உங்ககிட்ட கொடுத்தது செய்ய சொல்லி?
எங்கள் ஆர்பிடி டீச்சர்ஸும் எங்கள் பேரண்ட்ஸும் ஹெல்ப் பண்ணாங்க.
பேரண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணாங்களா? எத்தனை நாள் எடுத்துக்கிட்டீங்க இந்த ஆய்வுக்காக நீங்கள்?
ஒரு மாதம்.
நீங்கள் சொல்லுங்கள், எந்த ஆசிரியர் வந்து உங்களுக்கு நல்லபடியாக அதெல்லாம் வந்து செய்யணும்னு சொல்லி கொடுத்தாங்க,
ஆ
எங்கள் கஸ்தூரி டீச்சரும் சுசிலா டீச்சரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஹெல்ப் பண்ணாங்க? ம்
ஆனால் சுசிலா டீச்சர் தான் உண்மையிலேயே எல்லாமே சொல்லி கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு.
சுசிலா டீச்சர் யாரு? ஓ, அவங்க தான் சுசிலா டீச்சரா? ஜூம் போங்க சுசிலா டீச்சருக்கு.
அவரோட அவர் அவங்களோட ஹஸ்பண்டும் ஹெல்ப் பண்ணாங்க.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், பேரண்ட்ஸ் எந்த அளவுக்கு, பெற்றோர்கள் எந்த அளவுக்கு ஆதரவாக இருந்தாங்க உங்களுக்கு?
அதாவது இப்போ வந்து டீச்சர் வந்து ட்ரைனிங் சொன்னாங்கன்னா உடனே கூட்டிகிட்டு போவாங்க. எவ்வளோ லேட் ஆகுனாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து நல்லா எஃபர்ட் போட்டு நாங்கள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இது இது பண்ணுவாங்க, என்கரேஜ் பண்ணுவாங்க.
சரி, உண்மையை சொல்லுங்கள், பினாங்கு மாநில தமிழ் பள்ளி மாணவர்கள் வந்து எது கொடுத்தாலும் டக்குன்னு செஞ்சிருவாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க அப்படின்றாங்க, உண்மையா அது? ஆ, ஏன் சந்தேகமாக சொல்கிறீங்க?
உண்மைதான்.
உண்மையை சொல்லுங்கள், உண்மையா இல்லையா?
ஆமாம்.
ஆ ஆமாம், உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த தமிழ் பள்ளி மாணவர்களை பார்க்கும்போது. ஆசிரியரிடம் பேசுவோம். டீச்சர் சொல்லுங்கள், எத்தனை நாள் தயார் பண்ணீங்க மாணவர்களை?
இது ஏறக்குறைய இரண்டு மாதம்
இப்போ நான் செக் பண்ணுறேன், அவங்க சொன்ன டைமும் நீங்கள் சொல்கிறதும் சரியாக இருக்கா அப்படின்ட்டு.
ஏறக்குறைய இரண்டு மாதங்கள் பிடித்தது.
பெரும்பாலும் படித்தது.
இது வந்து சுசிலா ஆசிரியரோட தலைமையில் வந்து நாங்கள் முழுமையாக இந்த ப்ராஜெக்ட் வந்து செய்ய செய்தோம்.
ம் ம் ம்
மாணவர்களை வந்து ஏன்னா இ- போன வருடத்துலேருந்து இரண்டு பிரிவுனால இரண்டு பிரிவுக்கும் பேலன்ஸ் பண்ணி ட்ரைனிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் சுசிலா ஆசிரியரோட அனுபவம் அது வந்து ரொம்ப கை கொடுத்தது எங்களுக்கு.
ம் சுசிலா டீச்சரை கடைசியாக பார்ப்போம், முதல்ல இந்த டீச்சரை பார்ப்போம். டீச்சர் சொல்லுங்க.
வணக்கம்.
ம் நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க டீச்சர்?
நான் தான் பணித்திய ச அறிவியல் பணித்திய குழு தலைவியாக இருக்கேன்.
ம் உங்கள் அறிவியல் மாணவர்கள்லாம் எப்படி இருக்காங்க படைப்புகள்லாம் பார்க்கும்போது?
சிறப்பாக செய்கிறாங்க.
ம்
ரொம்ப முயற்சி போட்டிருக்காங்க. ஆசிரியர் திருமதி சுசீலா டீச்சர் உழைப்பு வந்து எதுவுமே ஈடாகாது.
ஏ ஆ
அவங்கள வந்து ஒரு நல்ல உதாரணமாக எல்லா ஆசிரியர்களும் வந்து அவங்கள ஒரு உதாரணமாக எடுத்துக்கணும்.
ம் இல்லை, எனக்கு இப்போ என்னன்னா எங்கே திரும்பினாலும் சுசிலா டீச்சர் பேச்சாவே இருக்கு. இப்போ சுசிலா டீச்சர்கிட்ட தான் நம்ம பேச போகிறோம். டீச்சர் வணக்கம். டீச்சர், என்ன டீச்சர் எங்கே போனாலும் உங்கள் பேர் மட்டும் பயங்கரமாக ஒலிக்குதே?
வணக்கம். இல்லை, இது என்ன பதினைந்து வருட அனுபவம்.
ம்
அப்போ பிள்ளைங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவிற்கு நான் வந்து எஃபர்ட் போட்டு அவங்கள ட்ரெயின் பண்ணுறேன்.
இருந்தாலும் நிறைய நேரங்களில் மாணவர்களை பெற்றோர்களை அழைத்து வரணும், அவங்களுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்லித் தரணும். எவ்வளோ சவாலாக இருந்தது அது?
இல்லை, நம்ம கேட்டோன்னே அவங்க வந்து அனுப்பிடுவாங்க ட்ரைனிங்க்கு, ஆன் டைம் அனுப்பிடுவாங்க.
ம்
அப்புறம் எத்தனை மணிக்கு நான் சொல்லிடுவேன், செவன் ஓ கிளாக் முடியும், ஆனால் முடியாது, ஒரு நைன் ஓ கிளாக் கூட ட்ராக் பண்ணுவோம்.
ஆ
அது வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுவாங்க எங்களுக்காக.
நைன் ஓ கிளாக்ன்றது நைட்டா?
ஆ ட்ராக் பண்ணோம்.
இரவு வரைக்கும்?
ஆ.
கண்டிப்பாக ரொம்ப வாழ்த்துக்கள் டீச்சர் உங்களுக்கு. தமிழ் பள்ளி மாணவர்கள் அறிவியல் நிலையில மிகப்பெரிய சாதனையை படைச்சிட்டு இருக்காங்க. அவர்களுடைய ஒவ்வொரு ஆய்வும் வந்துட்டு வெறும் பேச்சில் மட்டும் இல்லை, செயலில் செய்து உங்களுக்கு காட்டக்கூடிய ஆற்றலையும் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு ஆசிரியர்களின் பங்கு மிக அளப்பரியது. அவங்களுக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்குவோம். யார் வெற்றியாளர் பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெயிப்பீங்களா?
ஆ.